ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு அழகின் உண்மையான அர்த்தத்தை பத்தி ஒரு நல்ல ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு மழைக்கால மாலை நேரம், காட்டின் நடுவே ஒரு பெரிய ஆலமரத்துக்கு அடியில பல்வேறு பறவைகள் குளிர்ந்த காற்றுல மகிழ்ச்சியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பறவை கூட்டத்துக்கு நடுவுல மயிலும் இருந்துச்சு. மயில் மழைத்துளிகளோட ஸ்பரிசத்தை அனுபவிச்சு அதோட பஞ்சு போன்ற நீளமான வண்ணமயமான ரெக்கைகளை விரிச்சு ஆட ஆரம்பிச்சிச்சு. பக்கத்துல உள்ள மரத்துல உட்கார்ந்திருந்த ஒரு சின்னஞ்சிறு குருவி மயில் ஆடிய அழக ரொம்ப ரசிச்சு பார்த்துச்சு. அத பார்த்ததுல இருந்து குருவியோட மனசுல ஒரு சின்ன குறை. என்ன அழகு, எவ்வளவு மினுமினுப்பு, ஆனா நான் அப்படின்னு தன்னோட சிறிய ரெக்கைகளை ஏக்கத்தோட பார்த்துக்குச்சு குருவி. நானும் மயில போல இருந்திருந்தா எல்லோரும் என்ன பாராட்டி பேசுவாங்கன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே மயிலுக்கிட்ட பேச ஆரம்பிச்சிச்சு. குருவி மயில் பக்கத்துல மெதுவா போய், மயிலே மயிலே, உன் பஞ்சு போல ரெக்கைக அழகா இருக்கு. நீ மழையில ஆடும்போது பூமியில உள்ள எல்லாரும் ரசிச்சு பாக்குறாங்க. என்ன பாரு, என் உடம்புல எதுவும் சிறப்பா இல்ல, எளிமையான பறவை தான் நான் அப்படின்னு சொன்னுச்சு. மயில் குருவிய பார்த்து சிரிச்சுக்கிட்டே, சின்ன குருவியே, உன்கிட்ட உள்ள ஒண்ணு என்கிட்ட இல்ல, நீ தெரியாம பேசுறேன்னு சொன்னுச்சு. என்னது, எனக்கு சிறப்பு இருக்கா? அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு குருவி ரொம்ப ஆச்சரியமா மயிலை பார்த்து கேட்டுச்சு. மயில் சிரிச்சுக்கிட்டே, நான் பறக்க முடியாது, என் அழகிய பஞ்சு போன்ற இறகுகளால எனக்கு பெருமை இருக்கு. ஆனா நான் எப்போதாவது ரொம்ப தூரம் பறக்கிறத நீ பாத்திருக்கியான்னு குருவிய பார்த்து கேட்டுச்சு. குருவி தங்கச்சி, உன்னோட உறுதியான ரெக்கைங்க எங்க வேண்டுமானாலும் பறந்து போக உதவி செய்யுது. நீ உயரமான மரங்கள் மீது ஏற முடியும், விரும்பிய இடத்துக்கு சென்று பறவைகளோட விளையாட முடியும். ஆனா நான் அப்படி போக முடியாதுன்னு மயில் ரொம்ப கவலையா சொன்னுச்சு. மழை நின்றதும் குருவி தன்னோட வலுவான ரெக்கைகளை விரிச்சு வானத்துல பறந்து போச்சு. மயில் மெல்ல சிரிச்சுக்கிட்டே, ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒரு தனித்தன்மை உண்டு. ஒவ்வொருவரும் தாங்கள் வாழ்வ ஒவ்வொரு விதமா அழகா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னுச்சு. பாடம்: நாம் எதையாவது இழந்து விட்டோம் என்று எண்ணும் போது நம்முடைய திறமையை நினைத்து பெருமை கொள்வதே தீர்வாகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தகவல்.
மயில் இந்தியாவின் தேசிய பறவை. மயிலால் அதிக உயரத்துக்கு பறக்க முடியாது. மயில் எழுப்பும் ஒலி அகவல் எனப்படும். Thank you friends.